அதுல டீச்சர்ஸ், அதாவது ஆசிரியர் நியமனங்கள் உட்பட பிற துறைகளுக்கான வெற்றிடங்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட மொத்தமாக ஒரு 30,000 அரச நியமனங்களை செய்ய இருப்பதாக சொல்கிறார்கள். அந்த நியமனங்கள் அனைத்தும் போட்டி பரீட்சைகளின் அடிப்படையிலேயே செய்யப்படும். அதுல பட்டதாரி நியமனங்களும் இருக்கும், இப்படி அட்வான்ஸ் லெவலோட வருகின்ற நியமனங்களும் இருக்கும். அதுல 2000ஆம் ஆண்டு விண்ணப்பங்கள் கோரப்பட்ட முகாமைத்துவ உதவியாளர் எக்ஸாம் ஒன்று மே மாதம் நடத்த இருக்கிறதாக சொல்லப்படுது. அதுல 2000 வரையான வெற்றிடங்கள் நிரப்பப்பட்டு மீதம் இருக்கிறதுக்கு பிறகு விண்ணப்பங்கள் கோரப்படுவதற்கும் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது புதிதாக வந்திருக்கின்ற கவர்மெண்ட் வந்து பொதுவாக அந்த சரியான முறையில இப்ப உதவி ஆசிரியர் நியமனத்தை எடுத்தோம்டா அதுல பல சிக்கல்களால அது வழக்கு போடப்பட்டு அது அப்படியே அந்த வழக்கு இன்னும் தீர்க்கப்படாம இருக்குது, அது முறையாக செய்யாதனால. ஆனா இந்த கவர்மெண்ட் அநேகமான விண்ணப்பங்கள் ஒரு முறையாக செய்வார்கள். எனவே இந்த அடிப்படையில கிராம அலுவலர் தெரிவு போட்டி பரீட்சை, அதாவது கிராம அலுவலர் என்பது ஒரு நல்ல தரமான கௌரவமிக்க ஆசிரியர்களை போன்றுதான் இவர்களும் இந்த அந்தந்த கிராம பிரதேசங்கள்ல ஒரு பிரபல்யம் வாய்ந்த நீண்ட வரலாற்று கொண்டிருக்கின்ற ஒரு நல்லதொரு பதவி. பொதுவாக நுவரெலிய உட்பட வடக்கு கிழக்கு மாகாணங்கள், பதுளை போன்ற பிரதேசங்கள் கணிசமான தமிழ் மொழி பேசுகின்ற மக்கள் வாழ்கின்ற பிரதேசங்களுக்கு இந்த நியமனங்கள் நீங்க பெறலாம். நீங்க பெறுகின்ற புள்ளியை பொறுத்து தான் அது தீர்மானிக்கப்பட போகுது. ஏற்கனவே இருந்த எக்ஸாம்களையும் நீங்க எழுதியிருக்க கூடும். அது அடிப்படை தகமை வந்து உயர்தரம் இருக்கணும். அதே நேரம் சாதாரண தரத்துல கணிதம், தாய்மொழி போன்ற பாடங்கள்ல சித்தி இருக்கணும். பொதுவா சித்தி கேட்பார்கள். அப்படியான அடிப்படை தகமைகள் இருக்கின்றவர்கள் எங்களுடைய கிளாஸ்ல தொடர்ந்து இணைந்திருக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது பிற்கொடுப்ப அடிப்படையில நாங்கள் இந்த வகுப்பை நடத்தி போவோம். ரைட், ஓகே. ஏதாவது சம்பந்தமாக டவுட்ஸ்கள் இருந்தா கேளுங்க. அப்ப நாங்க இன்றைய கற்பித்தலுக்கு போகலாம். ஓகே, எதுவும் அதாவது காலநிலையம் நாடு பூராம் சற்று மழையுடன் கூடிய ஒரு காலநிலை காணப்படுகிறது. எனவே உங்களோட மைக்குகளை நீங்க ஆஃப் மோட்ல வச்சிருங்க. தேவைப்பட்ட நாங்க அன்மியூட் பண்ணி பேசிக்கொள்ளலாம். ஓகே, அதே நேரம் உங்களுடைய வீட்டு சூழல்கள் நீங்க செட் மூலமாகவும் உங்களுடைய டவுட்டுகள் சந்தேகங்களை கேட்கக்கூடியதாக இருக்கும். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில இறுதியாக நடந்த கிராம அலுவலர் அந்த எக்ஸாம்ல வந்து 18 35 வயது வரைக்கும் எடுத்திருந்தார்கள். இந்த முறை 32 என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்னும் அது சம்பந்தமான வர்த்தமானி வந்தால் தான் எங்களுக்கு தெரியும் எத்தனைன்னு சொல்லி. ஏஜ் லிமிட் அநேகமா 35 தான் இருக்கணும் இந்த முறையும். லாஸ்ட் எக்ஸாம் இதுகளில் வந்து 32 எடுத்திருந்தாங்க. ஓகே, அதாவது அடிப்படை தகமை இருக்கிறவர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க கிளாஸ்கள்ல தொடர்ந்து இருக்கணும், அதாவது தொடர்ந்து படிக்கணும். ஈஸியா அப்படி இந்த நேரம் எடுத்து படிக்கணும். வேலைகள் செய்வதோட வேலை ஜொப்புகள் செய்கிறாக்கள் நீங்க படித்த படிப்புக்கு ஒரு பெருமதியான ஒரு அரச உத்தியோகமோ அல்லது தனியார் துறை உத்தியோகமோ பெறுவதற்கு நீங்க அதிலிருந்து மேல படிக்கணும். படிக்கணும்னு சொன்னா ஜொப்புக்கு படிக்கிறது ஒரு பக்கம் இருக்க, இப்படியான தமிழ் அறிவு, ஆங்கில அறிவு, நுண்ணறிவு சார்பான விடயங்கள் இதுகளை தேடி கொஞ்சம் கூடுதலா படிச்சு வச்சுக்கொள்ளணும். வேணுங்கிற ஒன்றுக்கும் நீங்க அதுகளுக்கு போகலாம். அப்ப இதுல பெறுகின்ற இந்த அறிவை நீங்க வேற எக்ஸாம்களுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப ஆசிரியர் நியமனங்களை பொறுத்தவரையில அந்த வழக்கு சமரசப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உதவி ஆசிரியர் இதுகள் வந்து அதாவது மலையகம் சார்பான பிரதேசங்களை பொறுத்தவரையில பட்டதாரிகளுக்கான பற்றாக்குறை காணப்படுகிறது. பட்டதாரிகள் இருந்தாலும் பாட ரீதியாக வெற்றிடங்கள் காணப்படுகிறது. பட்டதாரிகளாக இருக்கிற போது அவர்களுடைய பாடங்களுக்கு பொருத்தமான பாடங்கள் எங்களுடைய பாடசாலைகள்ல இல்லை. எனவே அந்த பட்டதாரிகளுடைய எண்ணிக்கை அவ்வளவு இருந்தாலும் நியமனங்கள் பிரதேசங்கள்ல கணிசமான பட்டதாரிகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இப்ப உதாரணத்துக்கு கணக்கியல் துறையில சிறப்பு பட்டம் எடுத்திருக்கிற ஒருத்தரை கொண்டு வந்து பிரைமரி இதுக்கு அப்படி போட மாட்டாங்க. எனவே அட்வான்ஸ் லெவலோட டீச்சிங் என்றது எதிர்காலத்துல நிச்சயமாக நடக்கும். அது அப்படி இருக்க வேறாக கல்வி அமைச்சு புறம்பாக கெசட் பண்ணியும் சில நேரங்கள்ல டீச்சர்ஸ் எடுக்கக்கூடும். எனவே நீங்க தொடர்ந்து அந்த கற்றல் செயற்பாடுகள்ல இருங்க. ரைட், அப்ப நாங்க இன்றைய கிளாஸ்ல வந்து மெயினா பார்க்க இருக்கிறோம் என்னன்னு சொன்னா, இதுல முக்கியமாக பொது அறிவு. இப்ப டீச்சிங் எக்ஸாம் எடுத்தோம்னு சொன்னா கல்வி பொது அறிவு வாரது போல இந்த எக்ஸாம்ல கொமனான பொது அறிவு, நுண்ணறிவு, தமிழ் அறிவு இதுகள் உங்கள்ட்ட பரீட்சிக்கப்படுவது உண்டு. கொஞ்சம் டஃப்பா இருக்கும். இப்ப சிங்கள மொழி மூலம் எல்லாம் கணிசமான கேண்டிடேட்ஸ் தோற்றுவார்கள், சரிதானே? அப்ப நாங்களும் என்ன செய்யணும்னு சொன்னா நன்றாக படித்து இந்த பதவிகளுக்கு வரணும். Okay, right. அப்ப நாங்க முதலாவதாக ஒவ்வொரு விடயமாக பார்ப்போம். இதுல முக்கியமாக என்ன சொல்லணும்னு சொன்னா, இலங்கை எடுத்தோம்னு சொன்னா இலங்கையில இந்த கிராம அலுவலர்கள் சம்பந்தமான வரலாறை பார்ப்போமாக இருந்தால், இந்த வரலாறு இவர்களுடைய இந்த பதவியினுடைய வரலாறு எப்படி என்று சொன்னா, இலங்கையை ஆட்சி செய்த ஆங்கிலேய அரசாங்கம் வந்து உருவாக்கின ஒரு பதவி தான் இது, கிராம அலுவலர்கள். அந்த நேரங்கள்ல இந்த பதவி நிலையானது, அதாவது பொதுவாக ஆங்கிலேயர்கள் வந்து சொல்வார்கள் இவர்களை head of village என்று. கிராம நிலதாரி என்றதிட சரியான ஆங்கில அர்த்தம் என்னன்னு சொன்னா ஹெட் ஆஃப் வில்லேஜ், அதாவது கிராம தலைவர். அப்ப இந்த பதவி நிலை அப்படி இருக்க பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் இலங்கையில இந்த பதவியை உருவாக்கி இருந்தார்கள். அவர்கள் அந்த நேரத்துல மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில ஒரு இணைப்பாளர் பதவி போன்று இந்த பதவி காணப்பட்டதோடு, அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒருத்தர் அல்லது அந்த கிராமத்துக்கு அண்மையில் உள்ள ஒரு அரசாங்கத்தோடு நெருக்கமாக இருக்கின்ற ஒருவரை இப்படி வேலைக்கு அமர்த்தி இருந்தார்கள். அரசாங்கத்தினுடைய தகவல்களை மக்களுக்கு கொண்டு வர்றது, மக்கள்கிட்ட இருக்கிற தகவல்களை பிறகு கவர்மெண்ட்டுக்கு கொண்டு போறது, இதுகள் தான் இவர்களுடைய செயற்பாடாக இருந்தது. சில அதாவது ஒற்றர்களாகவும் உங்களுக்கு தெரியும், இப்ப பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து இலங்கை மக்களை வந்து அடிமைகளாக நடத்திய சந்தர்ப்பங்கள் அப்படியெல்லாம் இருந்தது. அப்ப ஒற்றர்கள் போன்றும் இந்த கிராம அலுவலர்கள் செயற்பட்டிருந்தார்கள். அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை கிராமங்கள்ல அமுல்படுத்துகின்ற அதிகாரியாகவும் இவர்கள் இருந்தார்கள். அப்ப இந்த பதவியை நாங்க பொறுத்தவரையில நாங்க கிராம அலுவலர் என்று சொல்லுவோம், சில நேரம் விதானே என்று சொல்லுவோம், ராளாமி என்று சொல்லுவாங்க சிங்களத்துல. இப்படி பல இந்த பதவி பெயர்கள்ல இவர்கள் அழைக்கப்படுவது உண்டு. 1963ஆம் ஆண்டு காலப்பகுதியில், இப்ப இலங்கை 1948 சுதந்திரம் பெற்ற பின்பும் கூட பதவி வந்து தொடர்ந்து இருந்திருக்கிறது. இது அரசாங்கத்துக்கு மிக முக்கியமான ஒரு பதவி நிலையாக இருந்ததோடு பிரிட்டிஷ் அரசாங்கம் செய்யாத பல சலுகைகளை இந்த அதிகாரிகளுக்கு அவர்கள் வழங்கியிருந்தார்கள். தற்போதும் கூட பல்வேறு நியமனங்கள்ல மிகவும் முக்கியத்துவம் மிக்க ஒரு பதவியாக இந்த கிராம அலுவலர்கள் செயற்பட்டு வருகிறார்கள். 1963ஆம் ஆண்டு காலப்பகுதியில இந்த பதவி பெயர் வந்து கிராம சேவையாளர் என்று அழைத்தார்கள். 1963 காலப்பகுதியில. பிறகு 1964 காலப்பகுதிகளில் இவர்கள் வந்து கிராம சேவை நிலதாரி என்று அழைக்கப்பட்டார்கள். கிராம சேவை அதிகாரி அல்லது நிலதாரி என்று. கிராம சேவையாளர், கிராம சேவை அதிகாரி, அதாவது சட்ட அதிகாரங்கள் அவர்களுக்கு அளிக்கப்பட்டது முன்பை விட. அப்ப அதிகாரி என்று அழைத்திருந்தார்கள். பிறகு 1977ஆம் ஆண்டு பதவிக்கு வந்த அரசாங்கம் வந்து அவர்களை கிராம நிலதாரி என்று சொல்லி அழைக்கப்படுகிறார். அதாவது GN என்று ஷோர்ட்டா சொல்வார்கள், GN, அதாவது கிராம நிலதாரி என்று சொல்லி 77க்கு பிறகு. அதுதான் தற்போதும் நடைமுறையில் இருந்து வருது. கிராம அலுவலர் என்று பொதுவாக சொல்வார்கள், தமிழால கிராம அலுவலர் என்றும் சொல்வார்கள். அடுத்து இவர்களை பற்றி சொல்லுவோமாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், இப்ப அரசாங்கத்தினுடைய சகல செயற்பாடுகளும் சகல நலன்புரி வேலைகள், நலன்புரி திட்டங்கள், இதில் எல்லாமே உங்களோட ஊர்களில் செயற்படுத்துகின்ற ஒரு அதிகாரி தான் இந்த கிராம அலுவலர்கள். இப்படியான ஒரு பதவிக்கு நிச்சயமாக எழுத்து பரீட்சை ஒன்று நடத்தப்பட்டு பிறகு நேர்முக பரீட்சைகள் நடத்தப்பட்டு அதுக்கெல்லாம் புள்ளிகள் எல்லாம் கொடுத்து ஒரு நீண்ட பயணம். நம்பிக்கையோட நாங்க இறங்கலாம், சரிதானே? ஓகே. இது அதாவது கிராம அலுவலர்கள் சம்பந்தமான சில வரலாற்று விடயங்கள். அப்ப முக்கியமாக 63, 64, 77 போன்ற ஆண்டுகள் அதில் முக்கியத்துவம் மிக்கதாக இருந்தது. பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் இந்த இப்படியான ஒரு பதவி நிலையை உருவாக்கியிருந்தார்கள். அதாவது பழைய பிரிட்டிஷ் காலத்தில் எடுக்கப்பட்ட சில புகைப்படங்கள் அதுகளை பார்க்கும்போது இந்த ஒரு கோட் ஒன்று உடுத்தி இருப்பார் ஒருத்தர், ராளாமி என்று சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு பதவி தான் இது. ஓகே. அப்ப நாங்க இன்றைய வகுப்புல அதாவது பொது அறிவு சம்பந்தமாக இன்றைய வகுப்புல நாங்க பார்க்கிறது பொது அறிவு சம்பந்தமான பொதுவான விடயங்கள். இப்போ உங்களுக்கு கல்வி பொதுவரெல்லாம் நான் கற்பிச்சிருக்கிறேன். அந்த நேரத்துல கல்வித்துறை சம்பந்தமான விடயங்களை மட்டும் நாங்க தேடி படிச்சிருந்தோம். ஆனா இந்த எக்ஸாமை பொறுத்த இது சட்டக்கல்லூரி எக்ஸாம்ஸ் மற்றது ஓப்பன் யூனிவர்சிட்டியில நடக்கிற அந்த எக்ஸாமுக்கெல்லாம் பொது அறிவு கொமனா எடுப்பார்கள். சகல துறைகளையும் சார்ந்த, அதாவது இலங்கை, சர்வதேசம், அதுக்குள்ளேயும் பல துறைகள் காணப்படுகிறது. போக்குவரத்து, தொடர்பாடல், கலை, அரசியல், புவியியல், வர்த்தகம், எல்லா துறைகள் சார்பான பொது அறிவு, உங்களுக்கு பொது அறிவும் நுண்ணறிவும் ஒரு பேப்பராக நீங்க தோற்ற வேண்டியிருக்கும். மொழி அறிவு தனியாக ஒரு பேப்பராக வரும். அப்போ அதுல முக்கியமாக இன்றைய இலங்கை சம்பந்தமான சில அடிப்படை தகவல்களை தான் இன்றைய வகுப்புல நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்களுக்கு தெரிந்த விடயங்களாகவும் இருக்கும். என்னடா ஒரு அடிப்படையிலிருந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணணும்ன்றதுனால ஒரு அடிப்படை, அதாவது இலங்கை பற்றின அடிப்படை தகவல்கள் இருந்து நாங்கள் இன்றைய வகுப்புகளை ஸ்டார்ட் பண்றோம். அப்போ இலங்கை பற்றின ஏனைய தகவல்களை பார்ப்போம் நாங்க. அதுக்கு முன்னதாக கிராம அலுவலர்கள் என்று சொல்லும் போது அவர்களுடைய பணிகள் சொல்லுங்க பார்ப்போம். யாராவது ஒருத்தர் நீங்க கிராம அலுவலர்கிட்ட போயிருக்கிறீங்களா, அல்லது அவர்கிட்ட நீங்க என்ன சேவை ஒன்றை பெற்றிருக்கிறீர்கள் சொல்லுங்க பார்ப்போம். கிராம அலுவலர்கிட்ட பிரதானமான பணிகள் 2-3 சொல்லுங்க பார்ப்போம். ஹலோ, ஓகே, செட் மூலம் நீங்க சொல்லலாம். செட் மூலம் எனக்கு வந்திருக்கிற தகவல்களை பார்க்கும்போது ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், அதாவது வாக்காளர் பதிவுகளை மேற்கொள்வது. இப்ப வருடாந்தம் உங்களுக்கு தெரியும். இப்ப வாக்காளர் டாப்புகள், எங்களுடைய பெயர் ஒரு வாக்காளராக பதிவு செய்யப்பட்டிருக்கும். அது ஒவ்வொரு வருடாந்தம் அதை புதுப்பிப்பார்கள். வாக்காளர் டாப்பை நோட் பண்ணி கொள்ளணும். இந்த எக்ஸாமுக்கு தோற்ற இருக்கிறவர்கள் நிச்சயமா அதுகளை நோட் பண்ணி கொள்ளுங்க. அதாவது வாக்காளர் டாப்பை வந்து அதாவது புதிய பெயர்களை ஆட் பண்றதும், ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற பெயர்கள் சரியா இருக்கிறதா என்று சொல்லி அவற்றை பதிவு செய்வது அவர்களுடைய பிரதான பணிகள்ல ஒன்றாக காணப்படும். இது தேர்தல் ஆணைக்குழுவினுடைய பிரதிநிதியாக அந்த கிராமத்துல அந்த பதிவுகளை அவர் மேற்கொள்வார். ஓகே, அதோட பாத்தீங்கன்னு சொன்னா ஒருவருடைய வதிவிடத்தை உறுதி செய்வது, அதுவும் எனக்கு செட் மூலம் வந்திருக்கிற ஆன்சர். உங்களுக்கு தெரிந்த ஆன்சர்ஸ் நீங்க செட் மூலம் சொல்லுங்க. நான் பேரை சொல்லாட்டியும் விடைகளை விடைகளை நான் வாசிச்சு விடுறேன். அப்ப அதாவது வதிவிடத்தை உறுதி செய்வது, அதாவது உங்களுடைய நீங்கள் இந்த பிரதேசத்துல இந்த விலாசத்துல இந்த வீட்டு எண்ணில் கீழே நீங்க பதிவாகி இருக்கிறீர்கள் என்பதை உறுதி செய்கின்ற ஒரு அதிகாரி தான் இவர். அப்ப பிரதானமானவர் உங்களோட ஊர்லையும் இவர், அதாவது தற்போது சேவையில் இருக்கின்ற கிராம அலுவலர்களுடன் நல்ல ஒரு இடைத்தொடர்பை நீங்க பேணிக் கொள்வது மிகவும் அவசியமானது. ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் அவர்களிடம்தான் உதவிகள் பெற வேண்டி இருக்கும். ரைட். அதாவது நீங்க ஏஜி ஆபீஸ் என்று சொல்லுகின்ற பிரதேச செயலகங்கள்ல போயிட்டு எடுக்கின்ற உதவிகளுக்கும் இவர்கள் தான் இணைப்பாளர்களாக உங்களுக்கு உதவி செய்வார்கள். ரைட். அதோட உங்களுடைய வதிவிடத்தை உறுதி செய்வதோடு ஒவ்வொரு நபருக்கும் நற்சான்று பத்திரங்கள், இப்ப வதிவிடத்தையும் நற்சான்று ரெண்டையும் சேர்த்து தான் எழுதுவாங்க. அப்ப கிராம அலுவலர் பொதுவாக உங்கள்கிட்ட நேரடியா தொடர்புல இல்லாட்டியும் அவர் உங்களோட ஊர்ல யாராவது ஒருத்தரோடு தொடர்புல இருப்பாரு. அப்ப ஃபோன் பண்ணி கேட்டு இப்படி ஒரு நபர் உங்களோட பேரெல்லாம் சொல்லி அறிந்து அவர் அந்த நற்சான்று பத்திரத்தை உங்களுக்கு வழங்குவார். அதோட வருமானத்தை உறுதிப்படுத்தல். இப்போ உதாரணமாக உங்களுடைய பிரதேசத்துல ஏதாவது நலன்புரி செயற்பாடுகள், அரசாங்கத்தினுடைய நலன்புரி செயற்பாடுகள் ஏதாவது ஒன்றுக்குள்ள இப்ப அஸ்வெஸ்ம போன்ற செயற்பாடுகள் எல்லாம் மேற்கொள்ளுகின்ற போது உங்களுடைய வருமான அளவு, உங்களுடைய பொருளாதார நிலையை உறுதிப்படுத்துகின்ற ஒரு அதிகாரியும் அவர்தான். அது பொதுவாக பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இருப்பார்கள், டெவலப்மெண்ட் ஆபீசர்ஸ், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அவர்களும் அதை செய்வார்கள். ஆனால் கிராம அலுவலர்கிட்டையும் நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா உங்களுடைய வருமான அந்தஸ்து நிலைமைகளை உறுதிப்படுத்தி கொள்ளக்கூடிய அதாக காணப்படும். மற்ற அவருடைய கடமை என்னன்னு சொன்னா அரசாங்கம் சார்பாக, அதாவது இப்போ உதாரணத்துக்கு சென்சஸ் எடுப்பார்கள், தொகை மதிப்பெல்லாம் எடுப்பாங்க. அந்த நேரங்கள்ல அரசாங்கத்தின் சார்பாக தரவுகளை சேகரிக்கின்ற ஒரு அதிகாரியும் இவர்தான். அரசின் சார்பாக உங்கள்கிட்ட இருந்து தரவுகளை சேகரித்து உரிய பகுதிக்கு அனுப்பி வைப்பார், தரவுகளை சேகரிப்பவர். அதே நேரம் அனர்த்த நிலைமைகளின் போது, இப்ப இயற்கை அனர்த்தங்கள், வெள்ளப்பெருக்கு போன்ற இயற்கை அனர்த்த நிலைமைகளின் போது நீங்க பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்க உடனே தொடர்பு கொள்ள வேண்டிய ஒரு நபர் தான் இந்த கிராம அலுவலர். அவர் உதாரணமாக குறிப்பிட்ட பிரதேசங்கள்ல ஏற்படுகின்ற தாக்க நிலைமைகளின் போது கிராம அலுவலர்கள் ஊடாகத்தான் நாங்கள் உதவிகளுக்கு விண்ணப்பம் செய்யணும்.
கிராம அலுவலர்கள் ஊடாகத்தான் நாங்க எங்களோட குறைய சொல்லி நாங்க எங்களோட பெயர் விவரங்களை கொடுத்து தகவல்களை அவர்களுக்கு அனுப்பணும். சரி, அந்த நேரத்திலேயும் கிராம அலுவலர்கள் தான் தேவையான உதவிகளை மேற்கொள்வார்கள். சரிதானே? இப்படி பல பணிகளை ஆற்றி வருகின்ற அலுவலர்கள் தான் இந்த கிராம அலுவலர்கள். இப்ப இவர்களுடைய செயற்பாடு மிகவும் இலகுவாக்கப்பட்டிருக்குது. இப்ப புதிதாக நியமனம் பெறுகின்ற கிராம அலுவலர்கள் வந்து பொதுவாக நிகழ்நிலை மூலமாக ஆன்லைன் மூலமாக சேவையாற்றக்கூடிய இந்த ட்ரைனிங் அதுகளுக்கெல்லாம் உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப தேர்தல் டாப் எடுத்தாலும் தேர்தல் டாப்ல புதிதாக யாரையாவது நீங்க அட் பண்ண வேண்டியிருந்தால், புதிதாக யாரையாவது சேர்க்க வேண்டியிருக்கின்ற சந்தர்ப்பத்துல தான் நீங்க கிராம அலுவலரை நாட வேண்டியிருக்கும். மற்றும்படி நீங்களே ஆன்லைன்ல அவற்றை அப்டேட் செய்து கொள்ளலாம். கிராம அலுவலர்களும் அப்படித்தான், அவர்களுக்கு டேப் போன்ற நவீன உபகரணங்களை கொடுத்திருக்கிறார்கள். அவர் அதுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் நவீன தொழில்நுட்ப தொடர்பாடல் கருவிகளை பயன்படுத்தி சேவையாற்றுகின்ற அதிகாரிகளாக இருப்பார்கள். மற்றது கிராமங்களுக்குள்ள அல்லது கிராம அவருக்கண்டு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற கிராம சேவையாளர் பிரிவில சமாதானத்தை உறுதிப்படுத்துவது. சரிதானே? சமாதானத்தை ஒரு மக்களிடையே ஒரு ஒற்றுமையை உருவாக்குகின்ற ஒரு அதிகாரியாகவும் இந்த அதிகாரி இருப்பார். அதே நேரம் உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் அனுப்பியிருக்கிறார் காணி எல்லை உறுதிப்படுத்தல். இப்ப காணி பிரச்சனைகள், காணிகளோட எல்லை சம்பந்தமான சிக்கல்கள் எதுவும் இருந்தா அவர்கிட்ட கதைச்சும் சில நேரங்கள்ல நாங்க கோடு வழக்கெல்லாம் போறதுக்கு முன்னுக்கு ஓரளவுக்கு நீங்க கிராம அலுவலர்களோட உதவியை பெற்று இந்த சிக்கல்களை தீர்த்து கொள்வதற்கும் உதவக்கூடிய ஒரு நபராக இந்த கிராம அலுவலர்கள் இருப்பார்கள்.
ஒரு அரசு அதிகாரியாக கள பயணங்கள், உதாரணமாக ஃபீல்டு ஆபீசர்ஸ் போன்று களத்துக்கு செல்லக்கூடியவர்களாகவும், அலுவலக அவர்களுக்கென்று ஒரு தனியான அலுவலகம் காணப்படும் அந்த பிரதேசத்துல, அந்த அலுவலகத்துக்கு சென்று முழு நேரமாக அதில் மக்களுக்கு சேவையாற்றக்கூடியவராகவும், குறிப்பிட்ட ஒரு நாள் அவருக்குரிய பிரதேச செயலகங்களுக்கு சென்று அன்றைய நாள் முழுவதும் அந்த அலுவலகத்தில் சேவையாற்றக்கூடிய ஒரு நிலைமையிலும் காணப்படும். சொல்லுங்க பார்ப்போம், கிராம அலுவலர்களுடைய கடமை நேரங்கள் என்ன மாதிரி? அதுக்கு முன்னுக்கு நாங்க கிராம அலுவலர்களுடைய அந்த கிராம அலுவலகங்கள் எவ்வாறு இணைப்பாக்கம் செய்யப்படுகிறது என்றதை சற்று பார்ப்போம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த கிராம அலுவலர்கள் இந்த பதவி நிலைமைய, இந்த பதவியை வழங்குகின்றவர்கள் யாருன்றது மத்திய அரசாங்கம். உங்களுக்கு தெரியும், மாகாண அரசாங்கங்கள் காணப்படுது, அதே நேரம் மத்திய அரசாங்கம் ஒன்றும் காணப்படுது. இந்த கிராம அலுவலர்களை நியமிப்பது மத்திய அரசாங்கம். சரி, மத்திய அரசாங்கத்துல தான் இவர்கள் சம்பளம் பெறுவார்கள். அப்ப மத்திய அரசாங்கத்துக்கு கீழே இப்ப அரசாங்கம் என்று இருக்கும்போது, இப்ப நாங்க பதவி நிலையை பாப்பமாக இருந்தால் அரசு இருக்கும், அது மத்திய அரசாங்கமாக இருக்கும். அதுக்கு கீழே மாகாண அரசுகள் காணப்படும், மாகாணங்கள். அதுக்கு கீழே பிரதேச, அதாவது மாவட்ட காரியாலயங்கள், மாவட்ட செயலகங்கள் காணப்படும், கச்சேரி என்று சொல்லுகின்ற மாவட்ட செயலகங்கள். அதுக்கு கீழே பிரதேச செயலகங்கள் காணப்படும், ஏஜி ஆபீஸ் என்று சொல்லுகின்ற பிரதேச செயலகங்கள். அந்த பிரதேச செயலகங்களுக்கு கீழாகத்தான் இந்த கிராம அலுவலர்கள் செயற்படுவார்கள், பிரதேச செயலகங்கள். அப்ப ஒரு 50-100 கிராம அலுவலர் பிரிவுகள் ஒன்று சேர்ந்து தான் இந்த பிரதேச செயலகங்கள், ஏஜி ஆபீஸ் என்று சொல்ற பிரதேச செயலகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு பல சேவைகளை இந்த ஏஜி ஆபீஸ் ஊடாக இந்த கிராம அலுவலர்கள் செய்து கொடுப்பார்கள். அவர்கள் நேரடியாக சிபார்சு செய்யலாட்டியும் அவர்கள் தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பார்கள். ரைட். அப்ப சொல்லுங்க பாப்போம், அவருடைய கடமை நேரங்கள் என்ன மாதிரி?
அவர்களுடைய கடமை நேரங்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அவர்கள் பொதுவாக சில பிரதேச செயலகங்களுக்கு, அதாவது உட்பட்ட கிராம அலுவலர்கள் வேறுபட்ட நேரங்கள்லையும் சில ஏற்பாடுகளுக்கு, இப்போ உதாரணமாக இப்ப பாடசாலைகள் வேறுபட்ட நேரங்கள்ல முடிப்பாங்க சில இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு 7:30க்கு ஸ்கூல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னா அது பொதுவான ரூல். அதை அனுமதி எடுத்து என்ன செய்யலாம்னு சொன்னா 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். 8 மணிக்கு தொடங்கி 2 மணிக்கு. அந்த மாதிரி இந்த கிராம அலுவலர்களுடைய கடமை நேரங்களை பார்ப்போமாக இருந்தால் அவர்கள் 3 நாட்கள் தங்களுடைய கிராமத்தில் அமைய பெற்றிருக்கின்ற அலுவலகத்தில் இருந்து சேவையாற்றுபவர்களாக இருப்பார்கள். அது எல்லா பிரதேசங்கள்லையும் சனிக்கிழமையில இருப்பார்கள். சனிக்கிழமை வந்து 8:30 12:30 வரைக்கும் சேவையாற்றுவார்கள். என்றால் அந்த சிலர் வந்து அது அரசு உத்தியோகத்தர்கள், சிலருக்கு அந்த லீவ் எடுக்க முடியாத நிலைமை எல்லாம் இருக்கும் தானே மக்கள். அப்ப அவர்கள் சனிக்கிழமை நாட்கள்லையும் போய் இந்த கிராம அலுவலர்களை அவர்களுடைய காரியாலயத்துல சந்தித்து சேவையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக சனிக்கிழமை 8:30 12:30 வரைக்கும் இவர்கள் தங்களுடைய அலுவலகங்களில் சேவையாற்ற வேண்டும். அதே நேரம் செவ்வாய் புதன் வாராந்தம் செவ்வாய் புதன் ஆகிய நாட்கள்ல மார்னிங் 8:30 4:15 வரைக்கும், அதாவது அலுவலக டைம் உங்களுக்கு தெரியும் தானே. அப்ப மார்னிங் 8:30 4 மணி 4:15 வரைக்கும் இவர்கள் தங்களுடைய அலுவலகத்தில் இருந்து